வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே! கோவை ஆஸ்ட்ரோ சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். டிசம்பர் 2024 தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக இருக்கும். பல துறைகளில் முக்கிய முன்னேற்றங்களை பெறலாம். பொருளாதாரம், தொழில், குடும்பம், உறவுகள் மற்றும் கல்வி உள்ளிட்ட பல துறைகளிலும் நன்மைகள் கிட்டும். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் நேரமாக இது அமையும். அதே சமயத்தில் நேர்மை, பொறுமை ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும். தனுசு ராசிக்காரர்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் சிறப்பான வளர்ச்சி பெறுவர். தொழில்துறையில் புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு இது சாதகமான காலமாகும். உங்கள் திட்டங்களை செயல்படுத்துவதற்கு ஏற்ற காலமாகும். வியாபாரத்தில் நீண்டகால முதலீடுகள் நல்ல லாபத்தை அளிக்கும். வேலையில் பொறுப்புகள் அதிகரிக்கலாம், இதனால் உங்களின் திறமையை நிரூபிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வருமானத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். புதிய வருவாய் ஆதாரங்கள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. வருமானம் அதிகரிக்கும், இதனால் செலவுகளை சுலபமாக சமாளித்து விடுவீர்கள். பணப்பரிவர்த்தனைகளில் முன்னேற்றம் காணலாம். முக்கியமான முதலீடுகளைச் செய்யும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நிலம் மற்றும் சொத்துகளின் முதலீடு செய்யும் திட்டங்களில் நல்ல ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். முதலீட்டுப் பயணங்கள் சாதகமான பலன் தரும். சொத்து தொடர்பான செயல்பாடுகளில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற செயல்பாடுகள் சாதகமாக இருக்கும். பெரும் முதலீட்டுக்கு தகுந்த பலன் கிடைக்கும். இதனால் உங்கள் சொத்தின் மதிப்பு மிகவும் உயருமா. அரசியல் மற்றும் பொது சேவைகளில் ஈடுபடும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அங்கீகாரங்கள், பதவிகளின் முன்னேற்றம் கூடும். மக்கள் ஆதரவு கிடைக்கும் மற்றும் உயர் பொறுப்புகளை ஏற்பதற்கான சூழல் உருவாகும். புதிய வேலைவாய்ப்புகளை எதிர்பார்த்தவர்களுக்கு சாதகமான தருணம் இது. வேலையில் உங்கள் திறமையை நிரூபிக்க முக்கிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேற்பார்வையாளர்கள் மற்றும் கூட்டாளர்களின் ஆதரவை பெற வாய்ப்பு உள்ளது. கலைத்துறையினர் தங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்புகள் உள்ளன. புதிய படைப்புகளை வெளிக்கொண்டு வருவதற்கான சூழல் அமையும். மேடைகளில் உங்கள் திறமையை நிரூபிக்க விருப்பம் உள்ளவர்களுக்கு இது நல்ல தருணமாக அமையும். குடும்ப உறவுகளில் நன்மை பெறும். குடும்பத்தில் அனைத்து உறுப்பினர்களுடனும் ஒருமித்த நிலை காணப்படும். முக்கிய நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடைபெற வாய்ப்பு உள்ளது. புதிய உறவுகள் உருவாகும் நேரம் இது. மனைவி மற்றும் கணவன் இடையே நெருக்கமான உறவுகள் அதிகரிக்கும். தம்பதியர் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பீர்கள்.
நண்பர்களுடன் உள்ள உறவுகள் வலுவாகும். பழைய நண்பர்களுடன் மீண்டும் தொடர்புகள் ஏற்படும். உறவுகளில் பரஸ்பர நம்பிக்கை உருவாகும். இது காதல் வாழ்க்கைக்கு மிகவும் சிறப்பான மாதமாக அமையும். திருமணம் குறித்த பேச்சு களைகட்டும். காதலர்கள் தங்கள் உறவுகளை பலப்படுத்துவார்கள். மாணவர்கள் தங்கள் படிப்பில் சிறப்பாக செயல்படுவார்கள். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். இம்மாதத்தில் பயணங்களில் சில சிறப்பான அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு பயணங்கள், வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சாதகமாக இருக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். மன அழுத்தம் இல்லாமல் இருப்பது நல்லது. உடலில் ஏற்பட்ட சீர்கேடுகளை சரிசெய்ய ஆரோக்கியமான வாழ்க்கை முறை கடைபிடிக்க வேண்டும். உண்மையான ஆன்மீக வளர்ச்சிக்காக வழிபாடு மற்றும் தியானத்தில் ஈடுபடுவது நல்லது. இதன் மூலம் உங்கள் ஆன்மீக உணர்வு மேம்படும். உங்கள் வாழ்வியல் சிறப்பு தருணங்களை உணர்வது நன்மையை தரும். அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள், பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 9. துர்க்கை அம்மனை வழிபடுவது சக்தியையும் துணிவையும் அதிகரிக்கும். சனி பகவானுக்கு எள்ளும் நீல நிற புஷ்பங்கள் மூலம் அர்ச்சனை செய்யலாம். வழிபாடு மட்டும் இல்லாமல் தானமும் செய்ய வேண்டும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் டிசம்பர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.